பாடி பறந்த கிளி பாத மறந்ததடி பூமானே.
பாடி பறந்த கிளி பாத மறந்ததடி பூமானே.
ஆத்தாடி தன்னானே கூத்தாடி நின்னேனே கேட்காத மெட்டெடுத்து பாரே நானே.
பாடி பறந்த கிளி
பாத மறந்ததடி
பூமானே.
ஒத்தையடி பாதையில நித்தம் ஒரு கானமடி, அந்த வழி போகையில காது ரெண்டு மூணமடி. ஒத்தையடி பாதையில நித்தம் ஒரு கானமடி, அந்த வழி போகையில காது ரெண்டு மூணமடி. கண்ட கனவு அது காணலாச்சு, கண்ணு முழிச்சா அது வாராது. வட்ட நிலவு அது மேலே போச்சு, கட்டி இழுத்தா அது வாராது. சேதாரம் செஞ்சவர் யாரு யாரு?
பாடி பறந்த கிளி
பாத மறந்ததடி
பூமானே.
சொல்லெடுத்து வந்த கிளி நெஞ்செடுத்து போனதடி, நெல்லறுக்கும் சோழ ஒண்ணு சில்லரிச்சு போனதடி. சொல்லெடுத்து வந்த கிளி நெஞ்செடுத்து போனதடி, நெல்லறுக்கும் சோழ ஒண்ணு சில்லரிச்சு போனதடி. தள்ளிடடித்தா அந்த காயம் ஆறும், சொல்லிடடித்தா அது ஆறாது. பஞ்சு வெடித்தா அது நூலா போதும், நெஞ்சு வெடித்தா அது தாங்காது. வீணாச தந்தவர் யாரு யாரு?
பாடி பறந்த கிளி பாத மறந்ததடி பூமானே.
ஆத்தாடி தன்னானே கூத்தாடி நின்னேனே கேட்காத எடுத்து பாரே நானே பாடி பறந்த கிளி
பாத மறந்ததடி.
பூமானே. வருகிறார் வனக்காவலர். அவரை சந்தித்து இங்கு இருப்பவர்கள் யார் என்று தெரியாதவர்கள் வைப்போம். அவரது கழகத்திற்கு பிறந்தடி யார் என்பதை கவனிப்போம். அந்த ரவி குந்து தேவர் துந்தவி முழங்க வந்த
அந்த மிகுந்த தேவர் துந்தமே முழங்க வந்த
இந்திரன் வணங்கும் எங்கள் கந்த சுவாமிக்கே தகுந்த
இந்திரன் வணங்கும் எங்கள் கந்த சுவாமிக்கு தகுந்த
சுந்தரம் நிறைந்ததும் பொன் சிறந்த மங்கை இவள் எந்த உலகிங்கு ஏன் வந்தார், ஏன் வந்தார், ஏன் வந்தார்? வானவதி யானதவர் மனமுற்றிவள் முகத்தில் கோல மகிழ்ந்து கொண்டதோ. கந்தன் வந்து சங்கம் நின்றடம் தளர்ந்து வளர்ந்தான் எங்கே மாறி திடீர் மறைந்ததோ. நான் உரைத்தால் வரும் சாட்சி நாவடங்கமலர் மாட்சி, நான் உரைத்தால் வரும் சாட்சி நாவடங்கமலர் மாட்சி, தீநடுக்கலைக்கும் காட்சி திவ்ய கிருப கடாட்சி, தீநடுக்கலைக்கும் காட்சி திவ்ய கிருப கடாட்சி, சுந்தரம் நிறைந்ததும் பொன் சிறந்த
பொன் சிறந்த மங்கை இவள் எந்த உலகிங்கு ஏன் வந்தார்?
சோமனையொத்த முகத்தில் இருக்கும் கண்களை கண்டு மான்கள் இளம் பெண்கள் நாடுதே. சோபன பறவை ஓட்டும் சொல்லினை கிளைகள் கேட்டு, சோபன பறவை ஓட்டும் சொல்லினை கிளைகள் கேட்டு சொந்தமென வந்து கூடுதே.
சோபன பறவையோட்டம் சொல்லினார் கிளைகள் கேட்டு சொந்தமென வந்து கூடுதே.
காலத்தில் இவளினை காவல் புரிவ விதம், காலத்தில் இவளினை காவல் புரிவ விதம், ஆன போதிலும் இங்குது அற்புதம் மிகு அற்புதம்.
ஆன போதிலும் இங்குது அற்புதமிகு அற்புதம்.
சுந்தரம் நிறைந்ததும் பொன் சிறந்த மங்கை இவள் எந்த உலகிங்கு ஏன் வந்தான்? எந்த உலகிங்கு ஏன் வந்தான்?
ஏ
ஏன் வந்தான்? வருகிறார் நாடக உலகத்தின் சகலகலா வல்லவன் அப்படின்னு ஒருத்தர் தான் சொல்லலாம் அந்த நாடகத்துறையில். ஏன்னா எல்லா கதாபாத்திரமும் தெரிந்து இசைக்கருவிகள் அனைத்தையும் வாசிக்க தெரிந்த ஒரு மிகப்பெரிய ஜாம்பவான் நாடக உலக செவாலியார் ஆர் பி ஹரிகரன் வருகிறார். அவரை சந்திப்போம். நாராயண நாராயண.
உலகம் இறைவனின் உலகம் இறைவனின் சந்தை மடம், வருவோரும் போவோரும் தங்கும் இடம், இதுவல்ல நமக்கு சொந்த இடம்.
இது வல்ல மாணவர்க்கு சொந்த இடம்.
அங்கே இருக்குது வேறு புதிய இடம், புதிய இடம். உலகம் இறைவனின் சந்தை மடம். கருவூரில் இருந்து புறப்படுவான், கொஞ்சம் களைப்பாற இங்கே தங்கிடுவான்.
கருவூரில் இருந்து புறப்படுவான், கொஞ்சம் களைப்பாறை இங்கே தங்கிடுவான்.
உறவோடு உரிமையும் கொண்டாடுவான்.
உறவோடு உரிமையும் கொண்டாடுவான்.
அவன் ஒருவருக்கும் சொல்லாமல் ஓடிடுவான்.
உலகம் இறைவனின் தந்தை மடம், தந்தை மடம்.
இருப்பவன் இங்கே நிலைப்பதில்லை, சென்றவன் யாரும் திரும்பவில்லை.
அவன் யாரும் நினைப்பதில்லை,
மறுப்பவன் இதனை யாரும் இல்லை.
மறுப்பவன் இதனை யாரும் இல்லை.
மனதில் ஆசைகள் மட்டும் குறைவதில்லை. உலகம் இறைவனின் சந்தை மடம். தொடரும் கதை ஒரு நாள் முடிந்துவிடும். அந்த தூயோனின் தீர்ப்பு இதை காட்டிவிடும்.
தொடரும் கதை நாம் முடிந்துவிடும். அந்த தூயோடி தீர்ப்பு ஒரு நாள் முடிந்துவிடும்.
முன்னோர்கள் நடந்தே சென்ற இடம்
முன்னோர்கள் நடந்து சென்ற இடம்.
இதை புரிந்தாலே அறிவு தெளிந்துவிடும். உலகம் இறைவனின் சந்தை மடம். வருவோரும் போவோரும் தங்குமிடம்.
இப்படித்தான் மனுஷ பய வாழ்க்கை. இதுக்கு கடந்துக்கிட்டே கடந்து அலையோ அலையணும் அலையணும். அருளே, உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா?
என்ன விஷயம்?
இங்கே உட்காந்துருக்க ஜனம் இதில் எத்தனை பேர் இருப்பாருன்னு ஒரு கணக்கு சொல்ல முடியுமா? நன்கொடை வழங்கி பெருமை பெற்றிருக்கிறார்கள் அன்பு இதயங்கள். அவருக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.
இதுல எம்பிட்டு பேர் இருப்பாங்கன்னு தெரியுமா உனக்கு கணக்கு? இரநூறு, முந்நூறு, ஐநூறா கூட இருக்கட்டும், அதை பற்றி பிரச்சனை இல்லை.
ம்
இதுல என்ன விஷயம்னா, இங்க உட்கார்ந்துருக்க அவ்வளோ பேருக்கும், மேடையில் இருக்க நமக்கும், உள்ள இருக்காங்களே கலைஞர்கள் அவங்களுக்கும் எல்லாருக்கும் ஒரு விஷயம் உறுதியா தெரியும். கண்டிப்பா நம்ம உரம் சாக போறோம்னு தெரியும்.
ம்
யாராவது மறுத்து பேச முடியுமா? இல்ல இல்ல நான் கல்ப கோடி காலம் வாழ்வேன் சொல்ல முடியுமா?
வாய்ப்பே இல்லை. ம்
கொஞ்சம் முன்ன பின்ன அவ்வளவுதான்.
அவ்வளோதான். ம்
மொதல் பஸ்ஸுக்கு நீ போனா ரெண்டாவது பஸ்ஸுக்கு நான் வரணும், அவ்வளவுதான். கடைசி பஸ்ஸுக்குள்ள எல்லாரும் வந்துடுவாங்க, அது ஒன்றும் மாற்றம் கிடையாது. ஆனா இங்க இருக்க யாருக்குமே ஒரு விஷயம் தெரியவே தெரியாது.
என்ன தெரியல?
எப்ப சாவும்னு தெரியாது.
ஆ,
அது தெரிஞ்சா கூத்து பார்க்க வருவாங்களா?
ஏன் வேற என்ன பண்ணுவாங்க?
நம்ம தான் கூத்தாட வருவோமா? இல்லை அப்படியே வந்தாலும் ஒருத்தருக்கு ஒருத்தர் நிம்மதியாக பேசிக்கிறேன்.
ஆ
வாமாப்பிள்ள, உனக்கு என்னைக்கு இவன் அடுத்த வாரம் வெள்ளிக்கிழமைங்கிறாங்க, உனக்கு அவன் நாளை கழிச்சுங்கிறாங்க, ஒரு நாள் தான் இருக்கு, யாரை செய்யறது எப்படி செய்யறதுன்னு தெரியல.
எதை?
மனம் நிம்மதி இருக்குமா?
ஆ இருக்காது.
அதனால் தான் அந்த விஷயத்தை ஆண்டவன் ரகசியமாக வைத்தான். மரணத்தின் நாளிகை முன்பே தெரிந்தால் மனிதன் இறைவனை நினைப்பானா? கோயில் கட்டுவானா, கும்பாபிஷேகம் வைப்பானா, பொங்கச்சோறு வைப்பானா? முன்ன நம்மளே சாப்பிட்றோம், என்ன இருக்கான்னு தெரியாம இருந்துருவேன்.
அதைத்தான் சொன்னான், சாகுன்ற நாள் தெரிந்தால் வாழ்கின்ற நாள் நரகமாகிவிடும். அந்த ரகசியத்தை நாம தெரிஞ்சுக்கிறவே கூடாது. எப்ப நடக்குதோ போக வேண்டியதானே. இதில் சில பேர் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டு சாதகார்த்த சோசியத்துக்கார்த்த சாதகத்தை தூக்கிட்டு போயிட்டேன். எழுபது வயசு ஆச்சு, இன்னும் என்ன பண்ண போறோம்னு தெரியல, எனக்கு ஆயுசு எப்படி போட்டிருக்கான்னு பாருங்க. அவனுக்கு என்ன தெரியும் பாவம், ஒரு கணிப்பு தான் சொல்லுவான். எழுபதுக்கு மேலே எண்பதுக்குள்ள நீ ஏன் பார்க்கணும் போக அப்படின்ட்டான். வேற என்ன சொல்ல முடியும்? உறுதியாக சொல்ல முடியுமா? முடிச்சு போட்டவனுக்கு தான் அவுக்கிற நேரம் தெரியும். அதுக்காகத்தான் அதை ரகசியத்தை தெரிஞ்சுக்கிறப்படாது. நாடகம் முடிஞ்சால் எப்படி வீட்டுக்கு போகிறோமோ அது மாதிரி வந்த வேலை முடிஞ்சால் கிளம்ப வேண்டியதானே. இதுக்கு எதுக்கு tension? Don't worry, be happy, அவ்வளோதானே. ஒரு சத்தம் கேட்டுக்கொண்டே இருக்கிறது.
என்னது? என்ன சத்தம்?
நாராயணா நாராயணா என்னும் ஒரு நாமம் அனுசந்ததும் மறவாது ஒலித்துக் கொண்டிருக்கிறது. இந்த நாராயணா நாமம் எங்கிருந்துப்பா வருதுன்னு பார்க்கிறேன். அந்த உருவம் வித்தியாசமா தெரியும்.
எப்படி?
மண்டையிலே ஒரு கொண்டை, கையிலே காயடிக்கும் கட்டை,
ம். காய் அடிக்கிறா
இடுப்பிலே ஏகே ஃபார்ட்டி செவன் துப்பாக்கி.
ஆ.
இதெல்லாம் பார்த்தால் ஒருவேளை சந்தனக்கட்டை வீரப்பன் கொழுந்தியா மைனா இருக்குமோன்னு ஒரு சந்தேகமாக இருக்கலாம்.
ம். இருக்கட்டும்.
சந்தினியா மைனா கொழுந்தியா மைனாங்கிறத சாரிச்சு பார்த்தோம்னா தெரிஞ்சிடும். சாரிப்போம்.
விசாரிப்போம்.
பீரா உஷா,
இல்லாட்டி என்ன ஆகும்?
ஒன்னாம் பீரா உஷா. அதோ கேட்கிறோம் சத்தம். அதோ
வண்ண தாமரையில் மின்னும் நீர் குமிழி வாழ்வுதான் உலகில் சதமா மண்ணிலாடும் இளமாதராசயனும் மாயலீலையதும் நிஜமா மண்ணிலாடும் இளமாதராசயனும் மாயலீலையதும் நிஜமா. ஆசையாவும் என்ற பிறவி வந்த வாசம் யாவுமற்ற ஆசையாவும் என்ற பிறவி வந்த வாசம் யாவுமற்ற
பிறவி ஆண்டி ஓடி இங்கு அலைந்து திரிந்த பின்பு தாடிக்காரன் சொல்லை கவனி.
எந்த தாடிக்காரன் சொல்லை உணவே காட்டும் கண்ணனே பாவமும் தானே.
மலை நின்ற திருக்குமரா முருகா, மலை நின்ற திருக்குமரா முருகா,
மாணவதியா தமிழ்களை
வேல் முருகா, மலை நின்ற திருக்குமரா மாமருகா.
அசையாத கல்வோன்ற உள்ளங்களும் அழகில் மயங்கி போற்றி செய்தவனே இசைஞானம் எமக்களித்த நாள் முதலாய் உங்கள் ஏற்றமிகு புகழெங்கும் பாடுகிறேன் முருகா. இசைஞானம் எமக்களித்த நாள் முதலாய்
இசையாய் தமிழாய் இருப்பவனே, இசையாய் தமிழாய் இருப்பவனே, எங்கும் சிவமயமாய் நிலைப்பவனே நிலைப்பவனே, இரவகருகமரம் கருணை வடிவில் இன்னிசையாய் தமிழாய் இருப்பவனே.
பொன்னழில் மேனிகள் பூசையவள் நீரும் பூந்தளிர் மலர் மாலையும்
பொலிவிட ஒளிவிட முகமது பொன்னழில்
மேனிகள் பூசையவள் நீரும் பூந்தளிர் மலர் மாலையும் பொலிவுடன் ஒளிவிடும் இளமல் வாய்ந்த தலைவாரமும்
வாடிய
வாழ்ந்திடு வடிவன துணையாய் அணிகல மனதிலே
அருள்படு துணையார் வென்றிடுவேன் உம்மை வென்றிடுவேன், எந்த நாட்டையும் நாதத்தா வென்றிடுவேன். நானில மீதில் யாழிசை தருவார் வீதியில் இன்னிசை சேர்ந்தவர் நாட்டையும்
நாதத்தா வென்றிடுவேன் வென்றிடுவேன் உன்னை வென்றிடுவேன் அந்த பைரவி துணைகள் பாதம் பணிந்து நான் வென்றிடுவேன். நின்னையும் மண்ணையும் பொன்னையும் தந்தவன் என்னையும் உன்னையும் ஆடிட வைத்திடுவான் அந்த பைரவி துணைகள் பாதம் பணிந்து நான் வென்றிடுவேன்.
இதை கேட்டு எழுந்தோடி வந்தான். என் இசை கேட்டு எழுந்தோடி வந்தான். உங்கள் இதயத்திலே வாழும் ஈசன் என்னை தேடி எழுந்தோடி வந்தான். என் இசை கேட்டு
எழுந்தோடி வந்தான்.
படித்தான் தமிழை உழைத்தான் உலகை அளித்தான் உலகம் நலம் வழங்க முத்தமிழ் தமிழ வேந்தர் கலை இத்திரம் கண்டு வரங்களையே இதை கேட்டு எழுந்தோடி வந்தான்.
அபிமானம் கொள்வாய். ஆ ஆ ஆ ஆனபிமானம் கொள்வாய். வெறும் அகந்தை நான் உனது அறிவது மயக்கிட இறைவழி வந்ததையும் ஆனபிமானம் கொள்வாய். வெற்றி கட்டு திசை வந்ததே வெற்ற வருகிறார் வந்த விடை இதுவான் மடித்து நினைத்து மனத்தை மறைத்து கொடுத்த வரத்தை வளர்த்து வரையில் ஆனபிமானம் கொள்வாய்.
சண்முகப்பிரியங்களும் தைரியமா சங்கீதத்தில் உமக்கு கராகுமா. சண்முகப்பிரியங்களும்
தைரியமா இனிய சங்கீதத்தில் நமக்கு நிகராகுமா? நாடகமா நாடகமா அடக்குமுறை நாடகமா எதுவும் அவன் செயல் அல்லாமல் கூடிடுமா?
அம்சப்படி அமைந்த மன்னவன் நான்.
அனைத்து உன் வசந்தானா ஆணவம் ஏன்?
அம்சப்படி அமைந்த மன்னவன் நான்.
அனைத்து உன் வசந்தானா ஆணவம் ஏன்?
மோகன காலம் நான் விட்டிடுவேன்.
மனோதயம் வேண்டும் பாட்டினிலே
வாகீஸ்வரியோ பரம்பொருளோ.
பாற்கடலில் துயிலும் சாரங்கனோ.
யார் வந்தார் என்ன நான் போனேன்.
ஆ, ஆ, ஆ.
யார் வந்தார் என்ன நான் போனேன். ராகம் ஒன்றே போதும் வென்றிடுவோம். அந்த ராகம் ஒன்றே போதும் வென்றிடுவோம்.
கௌரி மனோகரி துணையிருப்பாள், கல்யாணி மணாளன் கை கொடுப்பார். அந்த கல்யாணி மணாளன் கை கொடுப்பார்.
சரஸ்வதி நன்னாவில் குடியிருப்பார்.
சரஸ்வதி எல்லாவில் குடியிருப்பார். சத்தியமே நிலைக்கும் வென்றிடுவோம், நாம் வென்றிடுவோம்.
என்னையும் மண்ணையும் மண்ணையும் தந்தவன் உன்னையும் என்னையும்
வாழிட வைத்திடுவார்.
அந்த பைரவி துணைவன் பாதம் பணிந்து நாம் வென்றிடுவோம்.
அப்பா எவ்வளவு வருஷம் ஆச்சு.
நடிக்கிறாருமே, முடியல முடியலன்னு சொல்லிட்டு.
நடிக்கத்தானே வந்திருக்காப்ல.
இல்ல இல்ல, நான் முடியல.
என்ன செய்யறது, கொஞ்சம் வண்டி லேடுவாடா இருக்கா இல்லையா?
இல்ல, அதெல்லாம் இல்ல. அந்த அந்த
பங்குனி பிறந்துருச்சுன்னா கொஞ்சம் சூடாயிக்கும்.
அதெல்லாம் இல்ல, நான் அதான் சிறப்பா இருக்கு. நீங்களா நினைச்சுக்கிறதா அப்படி?
உங்கள் ஆசீர்வாதம்
ஏன் ஆசீர்வாதம் இல்லை? நீங்க எனக்கு ஆசீர்வாதம் கொடுக்கணும்.
இருந்தாலும் இந்த இடத்துல பெரியவர் தாங்க.
பூவை, அதாவது பூவோடு சேர்ந்த நாறு மனம் பெறுவது போல தங்களோடு சேர்ந்து நான் விட வேண்டும்.
ஆஹா, பாட்டுக்கு நீங்கள் தான், அடியேன் என் பாட்டுக்கு செல்வேன், அவ்வளவுதான்.
இல்ல, இப்படி அல்ல. நாங்கள் எவ்வளவு பெரிய மேதை,
அப்படின்னா என்ன இருந்தாலும் யார் யார் எப்படி
நீங்கள் எப்பேற்பட்ட தீர்க்க தரிசி,
ஆஹா
தங்களை காண்பதில் நான் பேரானந்தம் கொள்வேன்.
எதுக்குன்னு தெரியலையே.
இப்பேற்பட்ட ஒருவரை இந்த இடத்திலே காண்பது.